வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை இன்று கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் மேற்கு காற்றை சற்று ஈர்க்கும் என்பதால் தமிழகத்தில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் மேற்கு வங்கத்துக்கு ஒரு நிகழ்வு எப்போதுமே வந்துவிட்டாலே காற்றின் வேகம் மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இருக்கும். இதனாலே இன்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று லேசான மிதமான மழை மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை மிதமான மழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிகளுக்கும் லேசான முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டம் என்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை, பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி மழை கிடைத்தாலும் தேனி மா தேனி வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று விருதுநகர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஓரிரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் சீர்காழி, திருவாரூர், இந்த மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று மழை கிடைக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு சாரல் மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த இடங்கள் மட்டுமே ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், மதுராந்தகம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று கனமழை என்பது பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள இடங்களில் மட்டுமே கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மதுரையை சுற்றியுள்ள இடங்கள், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று தீவிரம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை. நாளை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தூத்துக்குடி இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் மாதம் ஆறாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை மற்றும் சற்று குறைவான பரப்பிலே குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஆறாம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழையும் சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஏழு எட்டு தேதிகளில் சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஜூன் எட்டாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் எட்டாம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் ஒன்பதாம் தேதி அதே வேளையில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் பத்தாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதிகளில் சற்று தீவிரமாக இருந்தாலும் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பத்தாம் தேதி. அதே வேளையில் ஒடிசா அருகே வளிமண்டல சுழற்சி நிலை ஒன்றும் காற்று சுழற்சியாக ஜூன் பதினொன்றாம் தேதி இந்த நிகழ்வு மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் பதினொன்றாம் தேதியே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜூன் பதினொன்று பன்னிரெண்டு தேதியில் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிர தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகள். ஜூன் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகள் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தால் ஜூன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என்பதால் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். இன்று கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதியெல்லாம் காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் தமிழகத்தில் வெயிலும் வருகிற நாட்களில் சற்று ஒரு இரு டிகிரி செல்சியஸ் அதிகரித்திருந்தாலும் ஜூன் பத்தாம் தேதி முதல் வெயிலின் தாக்கம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் பத்தாம் தேதி வரை இந்த ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பத்தாம் தேதி வரை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.